இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
I love Nayanthara, I like Trisha. என்னோட one of my favourite actors இப்போ டெஃபினெட்லி vijay sethupathi. இந்த படத்தில் Trisha is an amazing performance. இப்போ என்னோட ரோல் மாடல் எப்போவுமே சொல்லுது அமிதாப் பச்சன். ஆனந்த ராகம் கேட்கும் காலம், ஆனந்த ராகம் கேட்கும் காலம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema Viewers. இன்னைக்கு இப்போ நம்ம கூட எயிட்டிஸ்லேயே ஃபேவரட்டான ஹீரோயின் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க நேம் Shanthi Krishnan. ஸோ கண்டிப்பாக பன்னீர் புஷ்பம் அப்படிங்கிற ஃபிலிமில் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் ஆனாங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி. லாஸ்ட்ல வந்துட்டு நேருக்கு நேர் அப்படிங்கிற படத்தில் suriya அண்ட் vijay கூட நடிச்சிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிலேருந்து அப்படியே போயிட்டாங்க. அவங்களோட லைஃப் பார்த்துட்டு திருப்பி வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே Krishnam அப்படிங்கிற ஃபிலிம் மூலமாக கால் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ எயிட்டிஸில் எவ்வளோ ஃபேவரட்டாக இருந்தாங்களோ மறுபடியும் அவ்வளோ ஃபேவரட்டாக எல்லாத்துக்கும் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எப்பவுமே ஃபேவரட் தான். ஸோ அவங்களோட ஒரு சின்ன இன்டர்வியூ இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், வணக்கம்.
ஓகே மேம், ஸோ இவ்வளோ லாங் கேப்க்கு அப்புறம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு திருப்பி வரீங்க, how do you feel?
I'm feeling very very happy because இது அன்எக்ஸ்பெக்டடாக வந்த ஒரு படம். பேசிக்கலி ஒரு மலையாள வேர்ஷனில் பண்ண படம் அது. பட் தமிழ் வெர்ஷனில் பண்ணுறாங்கன்னு சொல்லி அதில் பண்ணினதுக்கு அப்புறமா திருப்பி அதை வந்து எனக்கு திருப்பி ஒரு ரீஇன்ட்ரடக்ஷன் டு the Tamil இண்டஸ்ட்ரிக்கு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா கிருஷ்ணம்ங்கிற படம், அது கிருஷ்ணம்ங்கிற அந்த பேர், நானும் ஒரு பெரிய கிருஷ்ண பக்தா ஆனதுனால அவரோட பிளெஸ்ஸிங்ஸில் நான் திருப்பி ஒரு நியூ கமர் மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரா மாதிரி ஒரு ஃபீல்.
படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மேம், என்ன பேஸ் பண்ணி ஃபிலிம் இது ஆக்சுவலாக அந்த மாதிரி?
இது வந்து ஒரு ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டில் பேஸ் பண்ண ஒரு படம். ஏன்னா அந்த ஹீரோ அக்ஷய் கிருஷ்ணா அவர் தான் இதில் ஹீரோ. ஹீஸ் அவரோட லைஃப்பில் he basically ஒரு what happen to him, அவங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் கண்டிஷன் வந்துச்சு. அந்த heart condition suppose to be a very rare disease. அது வந்து அந்த டிசீஸு சடன் அன்எக்ஸ்பெக்டடாக அவருக்கு வந்தது. ஏதோ ஒன்று டயக்னோஸ் பண்ண போ போய் அது சிம்பிளாக ஏதோ நினச்சி அதுக்கப்புறமா அது when he came to know அது மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடாக உள்ள ஒரு டிசீஸ் மாதிரி வந்து how he recovered from it, ஒரு மிரக்கல்ல he has recovered. And அதனாலேயே அது ஒரு அவேர்னஸும் கூட க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலில் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர் அக்ஷய் கிருஷ்ணாவோட அப்பா தான் அந்த ப்ரொடியூசரு பல்ராம். ஸோ அவர் ஃபீல் பண்ணார் அது இந்த டிசீஸ் பற்றி ஒரு அவேர்னஸ் கூட வரும் இந்த படம் பார்த்தாங்கன்னா அப்படின்ட்டு. ஏன்னா he's a real life survivor, அந்த அந்த he has overcome that disease. அப்போ அதனால் அவரே வந்து அந்த படத்துக்கு முதல் தடவை he's acted as a hero also. அந்த அக்ஷய் கிருஷ்ணாவோட அப்பா அம்மாவை நானும் சாய்குமாரும் தான் பேரண்ட்ஸ். பேசிக்கலி எங்களோட கெமிஸ்ட்ரி அதில் ஒர்க் அவுட் ஆகிருக்குது நல்லாவே.
ஓகே மேம், ஸோ நீங்கள் எயிட்டிஸில் உங்களை பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிற மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. Because அவ்வளோ ஒரு நல்ல ஆக்ட்ரஸ். ஸோ அப்போ இருந்த மூவி மேக்கிங்க்கும் இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கும் என்ன சேஞ்சஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? அண்ட் எது மோர் கம்ஃபர்டபுளாக இருக்குது உங்களுக்கு, இதுவா அல்ல அதுவா?
ரெண்டுமே டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்சஸ்.
ஓகே,
because அஃப்கோர்ஸ் எயிட்டிஸில் வரும்போது நம்ம வந்து நோவிஸ், நம்ம இதை பற்றி எதுவுமே தெரியாது, சினிமானா என்ன தெரியாது. நல்ல ஒரு கேரக்டர் வந்துச்சு. அந்த டேரக்டர் வந்து நான் இப்போது நம்ம பார்க்கும்போது, நம்ம கேட்கும்போது we know அவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ். ஏன்னா டெக்னாலஜி எல்லாம் அவ்வளோ டெவலப்டாக இருக்காத டைமில், வென் ஃபிலிம்ஸில் நம்ம வந்து மூவிஸ் எடுக்கிற டைம், அப்போது அந்த டைமில் வந்து I could act with legends like Bharathan. And அப்போ அந்த மாதிரி ஆக்ட் பண்ணும்போது they tell you அவங்க எப்படி ஆக்ட் பண்ண அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறது டைமில் தான். ஸோ நம்ம வந்து அந்த டைமில் இந்த மோல்டு பண்ணுற மாதிரி ஒரு கிளேன்னு சொல்லலாம். Because நமக்கு we won't have an opinion. But இப்போ வந்து லைஃபோட எக்ஸ்பீரியன்சஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே வந்ததுக்கப்புறம் நம்ம மோர் மெச்சூர்ட். ஸோ அதனால இந்த இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு நான் வந்து திருப்பி வரும்போது லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் எங்கிட்டே of lot of difference, around me also lot of difference. ஏன்னா see the main difference of course technology. ஏன்னா நான் வந்த உடனே எனக்கு அந்த நிவின் பாலி படம் தான் முதல்ல நான் பண்ணேன். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கேம் பேக். இப்போ நிவினோட ப்ரொடக்ஷனில் தான் ஐ ஆக்டட் நண்டுகளோட நாட்டில் ஒரு இடவேளான்னு சொல்லி படம். அந்த படத்தில் நிவினோட அம்மாவாக தான் நான் பண்ணேன். பட் that அம்மா it's the main character. அந்த மாதிரி ஒரு படம். அண்ட் ஒரு full year I got all the awards. So I was extremely excited. Sheela சாக்கோங்கிற அந்த கேரக்டர் பண்ணது. அண்ட் இன்னைக்கு அன்னைக்கு வந்து கேமரா பக்கத்துலேயே டேரக்டர் நின்றுருப்பார். So you get the feedback immediately. இப்போ நம்ம ஆக்ஷன் சொல்லும்போது டேரக்டர் நம்ம பக்கத்தில் நிற்கிறாங்க, ப்ரொடியூசர் அந்த பக்கம் நிற்க கூட நமக்கு டென்ஷன் தான். ஏன்னா ஃபிலிம் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இந்த இன்னைக்கு மாதிரி நமக்கு டிஜிட்டல், நமக்கு வேணும்னா எப்போ வேணால் பண்ணிக்கலாம், ஸ்பாட் எடிட்டிங் பண்ணிக்கலாம், எப்போ எவ்வளோ வேணால் நம்ம டேக் எடுத்துக்கலாங்கிற ஒரு ஃப்ரீனஸ் கிடையாது. ஸோ அதனால நமக்கு ஆட்டோமேட்டிக்கலாக ஒரு டென்ஷன் வரும். ஏன்னா நம்ம ரிஹர்சல் ஜாஸ்தி பண்ணிப்போம். அண்ட் then நம்ம பண்ணுற கேரக்டர், நம்ம பண்ணுற சீனு நல்லா இருக்குதா, கரெக்டாக இருக்குதா, அப்போ இமீடியட்டாக நமக்கு வந்து கேமராமேன் கிட்டேருந்தும் நம்ம டேரக்டர் கிட்டேருந்து ஃபீட்பேக் வரும். அண்ட் then plus அவங்களுக்கு கூட ஆஸ் டைரக்டர்ஸ் இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அந்த காலத்து டைரக்டர்ஸ் வந்து அவங்க மைண்டில் தான் எல்லாம் ஃபுல் விஷுவலே. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் கிடையாது, அவங்களுக்கு மானிட்டர் எல்லாம் கிடையாது, அவங்க மைண்ட் தான் எல்லாமே. அப்போ அது மாதிரி கிளாசிக் படங்கள் எடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லான அவங்களோட விஷுவல்ஸ் இருந்திருக்கும். ஸோ அந்த சாங்டிட்டி இப்போது you don't feel it. ஏன்னா இப்போ வந்து இது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி ஒரு ஜாப் மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அது நல்லது தான், because people have to grow, I mean things change. இப்போ change is definitely required. But இந்த ஜென்ரேஷன் கூட எல்லாருமே வந்து வந்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சில ஆர்டிஸ்ட் தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கும், சிலது மோஸ்ட்லி நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. அதனால தான் இப்போ கூட எங்கிட்ட கேட்டிங்கன்னா கூட நான் I am very bad at remembering names. ஏன்னா நிஜமாவே எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. பட் அதே மாதிரி எயிட்டிஸில் நாங்கள் வந்து கொஞ்சம் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ்ன்னு ஒரு சொல்ல சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஞாபகம் ஏன் இருக்குன்னா நம்ம பண்ணின கேரக்டர்ஸு, அந்த ஃபில்ம், அந்த சாங்ஸு எல்லாமே I think people remember.
Yeah.
அது அந்த மாதிரி தான் அது படங்களும் வந்துச்சு. So I am lucky that way.
So நீங்க So நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல ரொம்ப கம்மி ஹீரோயின்ஸ் அண்ட் அவங்களோட கேரக்டர்ஸ் ரொம்ப இன்டென்ஸா இருக்கும், ரொம்ப டெப்த்தாக இருக்கும்.
Correct.
பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோயின்ஸ் வந்துட்டாங்க.
ஆமாம்.
பட் இப்போ இருக்கிற இந்த ஜெனரேஷன்ல பெஸ்ட் ஹீரோயின் அப்படின்னா நீங்க யார் சொல்லுவீங்க? உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்னா யார் சொல்லுவீங்க?
இப்போது ஜென்ரேஷனுங்கிறதுல எனக்கு இப்போ as it is we are already established actors.
Yeah
எனக்கு I love Nayanthara, I like Trisha, Manju of course, அது மாதிரி நிறைய இப்போ. But there are lot of other talents. இப்போ அதனால் நம்ம கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ண முடியறதில்ல. அஃப்கோர்ஸ் அதனால ஒரு படத்தில் வந்தாங்கன்னா நெக்ஸ்ட் படத்தில் அவங்கள அப்படியே பண்ணுறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரிய மாட்டேங்கிறது.
yeah
That is one there one thing. But yeah, good, one way it is good.
okay
Lot of talents வந்துட்டு இருக்காங்க. That's nice.
okay. நீங்க நடிக்கிறதை விட பாடுறதுல கூட நீங்க ஒரு அவார்ட் வாங்கியிருக்கீங்க. ஸோ எங்களுக்காக ஒரு டூ லைன்ஸ் பாட முடியுமா? ஏதாவது ஒரு சாங், உங்களோட favourite song, anything.
Favourite song, favourite songs நிறைய இருக்குது. என்னோட படத்தில் இருக்கிற எல்லா பாட்டுமே எனக்கு ஃபேவரட் தான்.
Okay,
mostly Malayalam songs தான். பட் தமிழில் அஃப்கோர்ஸ் பன்னீர் புஷ்பங்கள் பாட்டு. ஆனந்த ராகம் கேட்கும் காலம், ஆனந்த ராகம் கேட்கும் காலம், கீழ்வானிலே நானானதே, ஆயிரம் ஆசைகள் நின்னும் போதாதோ, ஆனந்த ராகம் கேட்கும் காலம், லா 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 லா.
amazing ma'am. So இந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ கேட்டால் கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
Yeah.
அதான் எனக்கு பொறுத்தவரையும் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Yeah.
Because இப்போ மியூசிக் பொறுத்தவரையும் லிரிக்ஸ் வைஸே வந்து நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு இல்லையா?
ஆமாம், கரெக்ட், வெரி ட்ரூ.
யா,
அந்த பட் அதான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு படம் வந்துச்சுன்னா அந்த படத்தில் பாட்டு நம்ம வந்து தியேட்டரில் போய் கேட்கும்போது you remember it.
ஆமா,
அதுக்கப்புறமா அந்த பாட்டு எந்த படத்தில் அந்த பாட்டு அப்படின்னு சொன்னால் டவுட் வரும்.
யா.
பட் பட் I think காதலே காதல் அந்த பாட்டு is amazing. அது I still I love.
Ninety six
ஆமாம், அந்த பாட்டு டெஃபினட்டாக நம்ம மறக்கவே மாட்டோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாங்.
ninety six படம் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்தது ma'am?
ஓ யா,
School memories.
Definitely அது டெஃபினட்டாக that's why I said அது என்னோட one of my favourite actors இப்போ டெஃபினெட்லி vijay sethupathi.
Yeah,
அண்ட் அந்த படத்தில் Trisha is then amazing performance. And அது பியூட்டிஃபுல்லான ஒரு படம், பியூட்டிஃபுல்லான music, everything was beautiful about that movie.
okay ma'am. Tamil இண்டஸ்ட்ரியில நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கண்டிப்பா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். பட் நீங்க எந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பிக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க? Because ரொம்ப சூஸி நீங்க அந்த காலத்திலே ரொம்ப டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருப்பீங்க.
வெல், இப்போ நம்மக்கிட்ட அவங்க எந்த மாதிரி கேரக்டர்ஸ் I'm sure இப்போ மைண்டில் அவங்களுக்கு செட் ஆயிருக்கும் ஒரு அம்மா கேரக்டர்னு வரும். But I don't want to be just ஒரு அம்மா. ஒரு அம்மா கேரக்டர்னு இப்போ ஐயோ பையன் பையன் வந்தான், ஐயோ அழுதுறா, இல்லை சாப்பாடு போட்டு கொடுக்குறது, அப்பா நீ அழுவாதே, நீ எப்படி பண்ணாதே, அந்த மாதிரி இல்லை. I want something concrete. அதாவது அந்த அம்மா character should be one either. நான் பண்ணின அந்த ரெண்டு மூணு படம் அம்மா character was a main character. இந்த ஹோல் ஸ்டோரி பேஸ் பண்ணி போனது அந்த அம்மா கேரக்டரில். பட் அந்த மாதிரி நம்மளை எப்போவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பேலன்ஸ் பண்ணி தான் போக முடியும் நம்ம ப்ரொஃபஷனில்.
சில சமயத்தில் you might have to do சில படம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்காக பண்ண வேண்டி வரும். இல்லைன்னா சில சில பேர் சொல்லுவாங்க, மேம் நீங்கள் இந்த படம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு நல்லது, என்ன எங்களுக்கு நீங்கள் சீனியர் ஆர்டிஸ்ட் பண்ணும்போது எங்களுக்கு அந்த கேரக்டருக்கு ஒரு ப்ராமினன்ஸ் வரும், ப்ளீஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு it's not going to make a difference அப்படின்னு சொல்லி சில படம் வரும். So that we will have to do. So அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எப்போவுமே ஒரு ஃபுல் உமன் ஓரியன்டாக ஒரு சப்ஜெக்ட் எப்போவுமே பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு உட்கார முடியாது. பட் யா டெஃபினட்டாக இப்போ என்னோட ரோல் மாடல் எப்போவுமே சொல்லுது அமிதாப் பச்சன். ஸோ அவர் இப்போது அப்டேட் பண்ணி இந்த ஏஜில் how many characters, different type of characters he does. So அந்த மாதிரி ஏன் ஒரு உமனுக்கு எழுதக்கூடாது, ஏன் அந்த மாதிரி ஸ்ட்ராங் கேரக்டர், ஏன் ஒரே ஒரு சீனாக இருந்தால் கூட அது அவ்வளோ பவர்ஃபுல்னா நம்மளோட ஸ்பெஷல் மென்ஷன் நம்ம ரிவ்யூவில் அவங்க வந்து எழுதினாங்கன்னா, இல்லை people come out of the theatre நம்மளோட கேரக்டர் அவங்க ஞாபகம் வச்சு பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் you know இப்போ ஃபுல் லென்த்தாக இல்லைன்னா ஒரு ரெண்டு சீனாக இருந்தால் கூட it should be like really powerful. And அதில் ஒரு ட்விஸ்ட்டு, அந்த கேரக்டர்னால தான் அந்த படத்தில் இந்த ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அந்த கேரக்டர் எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் I'm
Amazing answer ma'am. So இந்த படத்துல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி நடிக்க வரப்போகுது? Because அவங்க ரியல் லைஃப் இன்சிடென்ட் அப்படிங்கும் போது கண்டிப்பா ஒரு கான்ஷியஸ் இருக்கும் இல்லையா? அவங்க பேரண்ட்ஸ் அந்த அந்த டைம்ல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்லாம் கண்டிப்பா நீங்க யோசிச்சு தான் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துல நடிக்க போது?
டெஃபினட்டாக இது ஸ்டோரி. இப்போ இந்த டேரக்டர் தினேஷ் பாபு வந்து இந்த ஸ்டோரி எனக்கு ஃபஸ்ட்டு ஃபோனில் he he told me இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்குது, அந்த அக்ஷய் கிருஷ்ணாங்கிற அந்த பையனுக்கு this is what has happen. அப்போ அது கேட்கும்போதே I was like you know ஐயோ இந்த மாதிரிலாம் ஒரு நமக்கு ஒரு எனிமி இருந்தாங்க கூட அவங்களுக்கு கூட யாருக்குமே இந்த மாதிரி வரக்கூடாதுப்பா அப்படின்னு நமக்கு தோணிடும். டெஃபினட்டாக will all feel like that, வேண்டவே வேண்டாம் அப்படி. பட் ஆஃப்டர் ஹியரிங் that அந்த பேரண்ட்ஸ்க்கு அந்த இருக்கிற அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே எப்படி இருந்திருக்கும் அந்த சுச்சுவேஷன்லங்கிறது it was it was it was like மைண்ட்லேயே எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அந்த மாதிரி ஃபீலிங் வர ஆரம்பிச்சிடுது. Because இப்போ நான் சொன்ன மாதிரி சின்ன பையன், இப்போ அவன் வந்து லைஃப் is enjoy பண்ணுற டைமில் சடனாக இந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா அவங்க பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருந்திருக்குங்கிறது எங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு போனது அதுதான். ஸோ இதில் வந்து நான் Shanthi you're acting as Akshay's mom அப்படின்னு தினேஷ் சொன்னபோது நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய மைண்டில் போனது தான். அவங்கள மீட் பண்ணும்போது how will I feel. But போன உடனே அவங்கள பார்த்த உடனே everybody was very positive, they very happy. அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு, அதாவது Lord God is there for me, அந்த ஒரு மிரக்கல்ல தான் சர்வைவ் பண்ணியிருந்தான் அவன். ஸோ I think that ஒரு மாதிரி மெசேஜ் கூட இருக்குது அந்த படத்தில். Because ஒரு belief, if you believe in yourself or இந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ணலாங்கிற ஹோப்பில் அந்த ஒரு ட்ரஸ்ட்டில் நம்ம வந்து we can go forward in life, டெஃபினட்டாக we can achieve it. ஒரு மிரக்கல், அதுவே ஒரு மிரக்கல் தான். இப்போ நம்ம சும்மா ஒரு டயலாக் கிடையாது மிரக்கல்ங்கிறது. ஓ இது மிரக்கல்ல தான் ஏதாவது சம் ஓ அந்த மிரக்கல் தான் என்னது அப்படின்னு வேகாக நினைக்கிற மாதிரி இல்லை. Because in real life இந்த மாதிரி மிரக்கல்ல தான் அந்த பையன் வந்து சர்வைவ் பண்ணியிருக்கான். So that itself you can make out and you அந்த அது ஒரு நமக்கு ஒரு ஹோப் கொடுக்கும்னு நினைக்கிறேன் to move forward.
Okay ma'am. So நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் இண்டஸ்ட்ரியில், and Akshay and Ashwaria Ullas ரெண்டு பேருமே new to the industry. So அவங்க எப்படி நடிச்சு நடிச்சாங்க, எப்படி இருந்தது உங்களோட கெமிஸ்ட்ரி, அண்ட் அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
Akshay டெஃபினட்டாக என்ன as ஒரு நியூ கமர் மாதிரியே இருக்குல்ல, இந்த வே he use to ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்டர் மாதிரி தான் அவன் வந்து he started you know. So நாங்களே in fact we were surprised, he is doing very well. Dialogues எல்லாம் கூட கரெக்டாக அவன் படித்து அவன் வந்துட்டு அழகாக சொல்லிடுவான் பெரிய டயலாக் எல்லாம், லைக் நைஸ். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது அண்ட் he is very pally. அப்போ அது மாதிரி நம்ம கூட வந்து ஒரு அம்மா அப்பா கிட்ட எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் நம்ம கூட ஹலோ ஹலோமா அப்படி தான் வருவான். ஸோ அப்படி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு எங்களுக்கு. அதனால அந்த மாதிரி சீன்ஸ் பண்ணும்போது ஹாப்பி ஃபேமிலி மூடு அந்த மாதிரி சீன்ஸ்லாம் பண்ணும்போது it was very good chemistry between all of us.
Ashwaria Ullas பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
Aishwarya ரொம்பவே சாஃப்ட் ஸ்போக்கன், ஒரு மாதிரி டிமிட் கேர்ள், ரொம்ப க்யூட்டாக குவைட்டாக தான் இருப்பாள் அவள் செட்டில் கூட. But she such a pretty girl. அவ்வளோ அழகான முடி, அது நிஜம் ஒரிஜினல் முடி தான். நான் நீங்கள் படம் பார்க்கும்போது சச் அ பியூட்டிஃபுல் கேர்ள். அவள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கா அவளோட கேரக்டருக்கு. She is done very well. அவளோட புதிய படம், I mean she is a new heroine, first படம்னு சொல்லவே மாட்டாங்க. Very cute.
Okay ma'am, so இந்த படம் இந்த ரீசனுக்காக கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னா என்ன ரீசன் சொல்லுவீங்க?
மெயின்லி சொன்ன மாதிரி one thing is the awareness. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குமான்னு ஒரு டவுட்டு. இப்போ சினிமாவுக்கு வேண்டி நம்ம வந்து ஃபிலிமுக்கு வேண்டி அதை பண்ணின ஒரு ஃபிக்ஷனல் கிடையாது, it's a real thing. Doctors வந்து அவங்க கைவிட்ட ஒரு கேஸ் கூட இருந்துச்சு. What miracle happened அது கூட it is real, அது கூட it is not made up. So அதனால் அது வந்து என்னவா இருந்துச்சு, அது எப்படி அந்த பையன் சர்வைவ் பண்ணா, அது என்னெல்லாம் அதில் இருந்துச்சு, what was a condition, இதெல்லாம் ஒரு அவேர்னஸ்லேயே that one thing. And like I said நேர் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மெசேஜ் கூட இருக்குது அதில், ஹோப். ஸோ அது நம்ம we believe in காடுங்கிறப்ப நம்ம வந்து காட்னு ஒரு வேறு ஏதோ ஒரு சக்தி இருக்குது, there is some force around us. அது நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணி நம்ம வந்து front life you can move forward, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸில் ஒரு டெஃபினட்டாக நம்ம லைஃப்பில் ஒரு மிரக்கல் இருக்குது. அப்போ அந்த ஹோப்பில் இருக்கும், you know that will give you a positivity. அப்போ I think அந்த படம் டெஃபினட்டாக நீங்கள் பார்த்தா தான் தெரியும். Should see it. Beautiful music, அது வேறு பக்கமாக, ஆ சூப்பர் மியூசிக் அது Harinarayan.
Okay ma'am, thank you so much ma'am. So March fifteen உங்க படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ Krishnam படம் மூலமா திருப்பி தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் எடுத்து வைக்கிறீங்க. கண்டிப்பா இதுக்கு மேல மேலும் மேலும் நிறைய படங்கள் வந்து திருப்பி நீங்க எயிட்டிஸ்ல எவ்வளோ அழகா ஷைன் ஆனீங்களோ அதே மாதிரி ஷைன் ஆகணும்னு சொல்லிட்டு கலக்கல் டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம் ma'am. All the best once again for the film.
நான் இப்போ இவ்வளோ நேரமாக சொன்ன மாதிரி இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல், அந்த சென்டிமெண்ட்ஸ், ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட், அது டெஃபினட்டாக நீங்கள் போய் பார்க்கணும். அதை பார்க்கும்போது அந்த ஃபீல் டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்கும். ஒரு இந்த மாதிரி ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டை அவங்க வந்து ஃபிக்ஷனலாக பண்ணாமல் அதுவே அதே மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரியாகவும் இல்லாமல் அது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்க வந்து அது படம் பண்ணியிருக்காரு தினேஷ் பாபு. ப்ளஸ் எங்கள் டீம் ஃபுல்லாக நாங்கள் அதுக்கு வேண்டி நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்கோம். சென்டிமெண்ட்ஸ்க்கு சென்டிமெண்ட்ஸும் இருக்கும் அண்ட் it's real லைஃபும் கூட இருக்கிறதுனால we have emoted very well. எங்கள் எங்களுக்கு அந்த ஃபீல்லையே நிஜமாவே அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸு ஆக்டிங் விட ஜாஸ்தி எங்களுக்கு ஃபீலே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ண ஒரு படம் அது டெஃபினட்டாக நீங்கள் வந்து பார்த்து அதை சக்ஸஸ்ஃபுல் ஆக்குவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ப்ளீஸ் மறக்காதீங்க, Krishnam.